Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது, குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? எந்த அஷ்டம சனி உங்களுக்கு பிரச்சனை கொடுத்ததோ அந்த அஷ்டம சனி இப்ப ரிலீஸுங்கிறேன் அடுத்த மூணு மாசம். அப்போ சனி ரிலீஸ்னா என்ன செய்யலாம்? நிறைய விஷயங்கள் செய்யலாம். வறுமை மாறி செல்வம் வரப்போகிறது. எப்படி செல்வம் வந்துடும்? ப்ரொமோஷனை கெடுத்து ஒண்ணும் இல்லாம பண்றது யாருன்னா செவ்வாய் தான். அந்த விருச்சிகம்ங்கிற வீடு, அந்த நான்காம் வீடு. இப்போ குரு பன்னிரெண்டில் இருந்து அந்த நான்கு தாங்க ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. கடன் தீர்வதற்கான, வியாதி தீர்வதற்கான வழிகள். பனிரெண்டில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அடடா அடடா மழடா அடமழடா. எட்டாம் இடத்தில் யார் இருக்கா? அஷ்டம சனி. சனியை குரு பார்த்துட்டார். சனியை குரு பார்க்கும்போது என்ன, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன். அந்த மாதிரி இந்த உயர்கல்வி, உயர் பதவி தடைப்படுறது போன்றவற்றிலிருந்து ரிலீஸ். அதே நேரத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உச்சம் பெறுவதால் இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி. அதே நேரத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டை பார்க்கறதுனால உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது, குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சார் அதிச்சார பயிற்சிங்கிறீங்க, அந்த பயிற்சி என்ன சார் இது? அப்படின்னா என்ன சார்? அப்படின்னா ஒன்றும் கிடையாது, குரு பயிற்சி தாங்க. குரு பயிற்சி தான். அடுத்த வருஷம் மே மாதம் நடக்க போகுது இல்லை, குரு மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வரப்போறாருல, அதற்கான ஒரு முன்னோட்டம் ஒரு மூணு மாதம். யாரை கேட்டு சார் அவர் எனக்கு ப்ரீ போண்டா வராரு? அவர் அவர் இஷ்டம், அவர் எங்கே வேணால் வருவார். எப்போதும் சொல்கிறேன், அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? சிம்மராசிக்காரர்களுக்காகவே படைக்கப்பட்ட விஷயம். இந்த குரு பகவான் சனியை பார்க்குறார். உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கார்ல, அதை இந்த குரு பார்த்து கிளியரன்ஸ் கொடுக்க போறார். உங்களை புரிஞ்சிக்கவே முடியல. இந்த அண்ணாமலை படத்தில் சொல்கிற மாதிரி கடைசி சீனில் உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, என்னாலேயே என்னை புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிட சாஸ்திரம் இருக்கு பாருங்க, இது அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. காரணம் என்னன்னா, it is a permutation combination. அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு நியமிக்கப்பட்டது அப்படின்னா வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு போயிடலாம் சார். இத்தனை பதிவே நமக்கு தேவையில்லை. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன சார் வரிசையாக போட்டுட்டே இருக்கல. ஏன்னா இப்போ பாருங்க, அப்டேஷன் மாறிட்டே இருக்கு பாருங்க. எந்த அஷ்டம சனி உங்களுக்கு பிரச்சனை கொடுத்ததோ அந்த அஷ்டம சனி இப்போ ரிலீஸுங்கிறேன் அடுத்த மூணு மாதத்துக்கு. அப்போ சனி ரிலீஸ்னா என்ன செய்யலாம்? நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ சனிக்காக குரு பயிற்சியா, குருக்காக சனி பயிற்சியா, என்னமோன்னு கதை. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தானே எனிமையாக இருந்தால் நமக்கு என்ன சார்? நமக்கு நல்லது நடந்தால் சரின்றேன். அப்போ குரு பகவான் எங்கே வரார்? பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். எங்கே? கடகத்தில் பனிரெண்டாம் இடம்.
ரைட். இப்போ பன்னிரெண்டாம் இடம்னா என்னன்னு பார்த்துருவோம். இப்போ குரு உங்களுக்கு முதல்ல யாரு? சிம்மராசிக்காரர்களுக்கு ஐந்து எட்டு குடையவன். ரைட்டா? எட்டு குடையவன். எட்டு குடையவன் பன்னிரெண்டில் மறைந்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னுடைய தேரிப்படி என்ன, எட்டு குடையவன் பன்னிரெண்டில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு கெட்டவன் குரு எட்டுக்குடையவன், அவன் நன்மையை தரப்போகிறான். வறுமை மாறி செல்வம் வரப்போகிறது. எப்படி செல்வம் வந்துடும்? திடீர்னு கொடுக்கறதையும் கூரையை பிச்சுட்டு இப்ப கூரையை பிச்சுட்டு கொட்ட போதா? அப்படிலாம் கிடையாது. வாய்ப்புகளை தருகிறார். வாய்ப்புகள். இவர் நேரா ஓடி போய் பொழைச்சிக்கோ, இந்த மாதிரி பார். இப்போ ஒருத்தர் வருவார், அவரை போய் பாரு, உன் பிரச்சனையை சொல்லு, உனக்கான வழிகளை அவர் செய்வார். இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது யாரு? உச்சம் பெற்ற குரு பகவான்ங்க, சும்மா கிடையாது. குருவே சரணம் சொல்றோம், குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம் எல்லாம் சொல்றோம். குரு வந்து முடிவு பண்ணி பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, ராகு நினைத்தால் ஒருபடி முன்னேற்றுவார், சனி நினைத்தால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்லாம் சொல்றோம். எது யார் தடுத்தாலும் கேட்க மாட்டார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். புதிய உலகத்தை உருவாக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. விஸ்வாமித்திரர் புதிய சொர்க்கத்தை படைத்தார். புராணங்கள்ல ஆதாரங்கள் இருக்கு. எத்தனையோ குருமார்கள் புதிய உலகத்தையே படைச்சிருக்காங்க. குரு நினைத்தால் என்ன வேணா செய்வார். எதற்காக இவ்வளவு தூரம் அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, உங்களை பார்க்கிற எல்லாமே ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட்ஸாவே குரு பார்க்கிறார். என்ன சென்சிட்டிவ் என்ன சென்சிட்டிவ் தெரியுமா? சிம்மராசிக்காரர்களுக்கு நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. இது உலகத்துக்கே தெரியும். நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. அப்ப செவ்வாய் நான்காம் இடத்தை உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் கெடுக்கிறவர் யாரு? செவ்வாய். சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷனை கெடுத்து ஒன்றும் இல்லாம பண்றது யாருன்னா செவ்வாய் தான். அந்த விருச்சிகம்ங்கிற வீடு, இந்த நான்காம் வீடு. இப்போ குரு பன்னிரெண்டுல இருந்து அந்த நான்கு தாங்க ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. யார் உனக்கு வேலையில பிரச்சனை கொடுக்குறது? இந்த பாருங்க, குமார் தாங்க என்னை வேலை பார்க்க விட மாட்டேங்கிறான், குமாரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரு, அல்லது உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரு. ஒரு சேஃபான ஒர்க் ஜோன், கம்ஃபர்டான ஒர்க் ஜோனை கொடுத்துட்றாரு. நாலாம் இடம். அடுத்தது யார்? மகரத்தை பார்க்கிறார் குரு பகவான். பொதுவாக எல்லாருக்கும் அதுல உங்களுக்கு மகரம் யாரு? ஆறாம் இடம். ஆறாம் இடம்னா என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். அதை குரு பார்த்துடுறாரு. இப்போ உனக்கு என்னப்பா பிரச்சனை? அண்ணே என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, மாசானா எனக்கு ரொம்ப பெரிய டென்ஷனாக இருக்கு, இந்த வேலையை முடிச்சுட்டு பார்ட் டைம் வேலைக்கு போகலான்னு இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அந்த கடனால ஸ்ட்ரகிள் ஆயிருப்பீங்க. காலங்காத்தால ஃபோனை பார்த்து யாரும் என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணுறாலோ இல்லையா சார், காலைல ஃபோன் எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் பேங்க்காரன் ஃபோன் பண்ணுறான். ஏன்னா இன்னைக்காவது கிடைக்குமா? காலைல எட்டு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க சார். யோ இப்போதான் குட் மார்னிங் சொல்லி பத்து நிமிஷம் ஆகுது. அவங்க வேலை அவங்க பார்க்குறாங்க. பட் ஆனால் நமக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் என்ன அப்படின்னா, கடன் அதிகமாகும் போது காலங்காத்தாலே வந்துட்டீங்களா, அச்சா போச்சா பேச்சு அதிகமாகுது. காரணம் என்ன? டென்ஷன். ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கடனை அடைப்பதற்கான வழிகள். எதுக்கு சார் ரெண்டு மூணு லோன் வச்சிருக்கீங்க, பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க சார், ஒரே ஒரு ரூஃபு கீழே கொண்டு வந்துருங்க, போன்ற ஐடியாலஜிஸ். இந்த பேங்க்ல ஒரு கன்கரன்ஸ் லெட்டர் வாங்குங்க, இதில் பிடி பண்ணுங்க, இந்த மாதிரி ஐடியாலஜிஸ் குரு ஆற பார்க்கும்போது. இப்பொழுதும் சொல்லுகிறேன், எந்த ஒரு கடவுளுமே கூரையை பீத்து கொண்டு கொட்டியதாக சரித்திரமே இல்லை. அப்படி இருந்தால் இந்நேரம் உலகமே மாறி இருக்கும். ஆனால் அவர்கள் நல்ல வழி காட்டுவார்கள். அந்த வழியில அந்த அந்த ரூட்ல போனீங்கன்னா நீங்க பழச்சிப்பீங்க. வெற்றி என்னமோ உங்களோடது தான், முயற்சி என்னமோ உங்களோடது தான், சப்போர்ட்டு கிரகங்களோடது, அவ்வளவுதான். ஒரு வழியை தான் காட்டி கொடுக்கிறார். அந்த ஆறுக்குடையவன் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது, அதாவது பன்னிரெண்டு இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் தீர்வதற்கான, வியாதி தீர்வதற்கான வழிகள். இந்த கால் என்னன்னு தெரியல சார், ஒரே வலி. டாக்டரை கேட்டால் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சுகர் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால சர்ஜரி பண்ண முடியாது, சுகர் கம்மியானா சர்ஜரி பண்ணலான்னு சொல்லிட்டாங்க சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சர்ஜரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த உடம்பை ஹெல்ப் பண்ணும். கிரகங்கள் பார்க்கும்போது பரவாயில்லையே, சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்களே, வாங்க அதை கட் பண்ணிடலாம், அந்த மாதிரி டக்குன்னு உடம்பை சரி பண்ணிக்கிறது, சின்ன சின்ன ஆப்ரேஷன், உடம்பை ரெடி பண்ணுறது போன்றவைகள் ஏற்படும். அடுத்து குரு பார்க்கறதாங்க ஹைலைட்டு. பனிரெண்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அடடா அடடா மழடா அடமழடா. எட்டாம் இடத்தில் யார் இருக்கா? அஷ்டம சனி. சனியை குரு பார்த்துட்டார். சனியை குரு பார்க்கும்போது என்ன ஆகுது? ஏ யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அந்த மாதிரி ஏ யாருப்பா இங்க சனி? அண்ணா நான் தானா? மீனத்துல தான் இருக்கியா நீ? ஆமா. என்ன ஏதோ பிரச்சனை பண்றியாமே, சிம்மராசி பாவம் அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ண. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்க வந்துட்டீங்கல்ல பாத்துக்கலாங்கய்யா. இங்க சனிக்கும் குருக்கு ஒரு காம்பினேஷன் என்ன அப்படின்னா, குரு எதை பார்த்தாலும் மங்களமா மாத்திடுவார். அதுதான் குருவுடைய, அதுக்காக தான் குரு பயிற்சி. உலகத்துக்கே உலகமே குரு பயிற்சிக்காக எதுக்கு காத்திருக்குன்னா, குருவே உங்க பார்வை என் மேல படாதா, குருவே உங்க பார்வை என் மேல படாதா, என்ன தோஷமா இருந்தாலும் சரி சார், வந்திருப்பது உயிர்கொல்லி நோயாக இருந்தாலும் சரி, குரு இப்படி பார்த்துட்டாருன்னா என்ன ஆகும், ஆரோக்கியமாய் ஃபிட்னஸ் ஆயிடுவாங்க. அதனாலதான் குருவுடைய பார்வைக்கு இவ்வளவு வேல்யூ. சனியா இருந்தா யாரா இருந்தா என்ன, குரு சனி எப்படி பார்த்துட்டாருன்னா சனி என்ன பண்ற, அஷ்டம சனியிலேருந்து ரிவர்ஸ் ஆயிடுறாரு. ஐயா நீங்க இருக்கிற வரைக்கும் நான் ஒன்றும் இந்த பிரச்சனைக்குள்ளே வரமாட்டேன், நீங்க இருக்கிற இடத்துல ஒண்ணு நீங்க இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். ஒரு நாள் நான் டென்ஷன் பண்ணிட்டு இருந்தேன் சிம்ம ராசிக்காரங்களை, ஐயா வந்துட்டீங்க, இனிமே நீங்க பார்த்துங்க. அதுக்கு மேல தன்னால சரியாயிடும். எட்டு நாள் தடைகள்லாம் இருந்தது. ஸோ அஷ்டம சனிலேருந்து ரிலீஸு. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாதியிலேருந்து ரிலீஸு, நான்காம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டை பார்க்கறதுனால இந்த இந்த வதந்திகள், இந்த உயர்கல்வி உயர் பதவி தடைப்படுறது போன்றவற்றிலேருந்து ரிலீஸு. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உச்சம் பெறுவதால் இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டை பார்க்கறதுனால உங்களுடைய ஆயுள் பாவம் பிளஸ் தடைகள்லேருந்து ரிலீஸு போன்றவை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எதை தருகிறதோ இல்லையோ, பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களையும், இது வரைக்கும் எது எதெல்லாம் ஒரு பெரிய பேரியர்ஸாக, ஒரு மரத்தை வெட்டி போட்ட மாதிரி இருந்தது. ஒரு ரோடுல கார் போயிட்டு இருக்கு, உங்க முன்னாடி ரெண்டு மரத்தை வெட்டி போட்டா எப்படி இருக்கும்? அந்த காரால முன்னாடி போக முடியாதுல்ல. அப்படி ஒரு பிளாக்கேஜ் இருந்தது இந்த எட்டாம் இடத்து சனி. அந்த மரத்தை நவுத்தி போட்டாங்க, இந்த இனிமே இந்த கார் போகலாம்.
நீங்கள் பாட்டு வழியை பார்த்து போங்க சார், உங்களுக்கு வழி தானே மறித்து வச்சுருந்தாங்க, இனி உங்களுக்கு வழி மறிக்க மாட்டாங்க. குரு பார்த்துட்டார், குரு பார்த்தா சரியாயிடும். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களே, ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நீங்கள் இயல்பிலே ரொம்ப நல்லவர். சூரியன் ராசியாதிபதி, ஹெச்ஓடி சூரியன். நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களை மாதிரியே ஃபேக்கு. நீங்கள் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா உங்களை மாதிரியே மற்றவங்களாம் காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு பண்ணுறாங்க சார். நான் ஒரு ஐடியாலஜி கொண்டு வரேன் என் கம்பெனியில், அவனும் என்ன மாதிரியே பண்ணுறான் சார், அவனும் என்ன மாதிரியே ட்ரை பண்ணான், அவனுக்கும் ஒரு ஐடியாவே இல்லையா சார் போன்றவைகள்லாம் பிரச்சனையாக உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த எட்டாம் இடத்து சனியால். சார் நான் ஒரு சேனல் மாதிரி பண்ண என்ன மாதிரியே பண்ணுறாங்க சார், நான் ஒரு ஐடியாலஜி யோசிக்கிறேன் என்ன மாதிரியே யோசிக்கிறாங்க சார், எனக்கு டூப்ளிகேஷன் பண்ணுறான் சார் என்பதெல்லாம் உங்களுக்கு ஒரு வருத்தமாக இருந்திருக்கும். இதற்கு அழகான பதில் என்ன தெரியுமா நண்பர்களே? தென்னாப்பிரிக்காவில காந்தியடிகள் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். தென்னாப்பிரிக்காவில் பெரிய புரட்சியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தென்னாப்பிரிக்காவில் அவர் சொன்னார்ல, சட்டையெல்லாம் கழட்டி அவரை இறங்க வச்சிருவாங்க, காந்தியடிகளை இறக்கிடுவாங்க. ஏன் அப்போதான் அவருக்கு ஒரு வேகம் வரும். வக்கீலாக போனவர் இந்த நாட்டுக்காக போராடணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு வரும். அப்போ திரும்ப அந்த தென்னாப்பிரிக்கா போகும்போது அவரை போலவே வேடமிட்டு கொண்டு நிறைய பேர் அவரை அவரை மகிழ்விக்க அவரை மகிழ்விக்க மாறு வேடம் அணிந்து நிறைய பேர் அந்த ட்ரெயினில் உட்காந்துருந்தாங்களாம். அப்போ ஒரு டிடிஆர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணாராம், அவர்கிட்ட வணக்கம் மகாத்மா குட் மார்னிங் நேரா, மகாத்மா குட் மார்னிங் நேரா. இவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி என்னை கரெக்டாக ஐடியா கண்டுபிடிச்சிங்க, என்னை போல நிறைய பேர் வேடமிட்டு இருக்காங்களே, எப்படி என்னை கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த டிடிஆர் சொன்னாராம், என்னதான் எல்லாரும் வேடமிட்டு இருந்தாலும் டிக்கெட் நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, அவங்கெல்லாம் மற்றவங்க டிக்கெட் எடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் டிக்கெட் எடுத்துட்டு ஏறின ஆள், நல்லவர்களைப் போல வேடம் அணிந்து கொள்ளலாம், நல்லவர்களைப் போல வாழ்வது கடினம்னாராம். அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் இயல்பிலேயே நல்லவர்கள், ஹெச்ஓடி சூரியனுடைய ஒரு குழந்தைகள், பெரும் புகழும் பெரிய பெயரும் உடையவர்கள். இந்த எட்டாம் இடத்து சனி உங்களை ஸ்ட்ரக் பண்ணி உங்களை ஆக்டிவிட்டி எதுவும் மூவ் பண்ண விடாம உங்களை வறுமைக்குள்ள கொண்டு போய் என்னென்னமோ பண்ணி விட்டார். இது இந்த குரு பகவான் பார்த்து, அதான் சொன்னேன், நல்லவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும், நீங்க நல்லவங்க, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அதனால இனிமே ரிலீஸுங்க, டிசம்பர் மூணுக்குள்ள பொருளாதாரம் கொட்ட போகிறது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. We are highly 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 professionals. உலகமெங்கும் இருந்து ஆயிரக்கணக்கான கால்கள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். குரு பயிற்சி அன்னைக்கு குருவோடு பேசுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதவியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
IBC பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.